வணக்கம், வாழ்க வளமுடன். அன்பர்களே, ஒரு ஜாதகத்துடைய அமைப்பை சந்திரனை வைத்து எப்படி சொல்வது, இந்த ஜாதகத்துக்கு எப்படி பலன் சொன்னேன் அப்படிங்கிறத தான் உங்ககிட்ட பகிர்ந்துக்க போறேன். இந்த ஜாதகம் வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்னு காலை நாலு மணிக்கு பிறந்த ஜாதகம். ஆண் ஜாதகம். ஆண் ஜாதகம். இந்த ஆண் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா நாற்பத்தி மூணு வய நாற்பத்தி நாலு வயசு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நான் பார்க்குறப்ப நாற்பத்தி மூணு வயசு பத்து மாதம். அப்போ இந்த ஜாதகருக்கு சொன்ன பலன் எப்படி அப்படிங்கிறது தான் பார்க்குறோம். அப்போ நம்மகிட்ட இந்த ஜாதகம் வரப்போ ராகு தசை சனி புத்தி நடக்குது. அந்த ராகுவை வந்து சனியை மூணாம் பார்வையை பார்க்கிறார். நான் வந்து இந்த சந்திரன் அமைப்புல ராசி மேச ராசி, பரணி நட்சத்திரம் ரெண்டாம் பாதம், அதே போல லக்னம் பூர லக்னம், அதாவது லக்னம் சிம்ம லக்னம் பூர நட்சத்திரத்துல நின்றுருக்கு நாலாம் பாதத்துல. அந்த மேச ராசி அதிபதி லக்னத்தில் இருக்கிறார் ஐந்தில். அப்போ இந்த லக்னத்துக்கு அஞ்சுல வந்து செவ்வாய் வந்திருக்கிறார். அப்போ லக்னத்துல இருக்கிறார் அஞ்சாம் இடம், ராசிக்கு அஞ்சாம் இடம் லக்னத்தில் இருக்கிறார் செவ்வாய். அப்போ இந்த செவ்வாய் நாலாம் பார்வையாக சுக்கிரனை பார்க்கிறார். நாலாம் பார்வையா சுக்கிரனை பார்க்கிறப்போ செவ்வாயுடைய ஸ்பெஷல் பார்வை நாலு எட்டு. நாலாம் பார்வையா சுக்கிரனை பார்க்கிறாரு. அந்த சுக்கிரன் வந்து விருச்சிக ராசியிலே இருக்கிறார், சந்திரனுக்கு எட்டில் இருக்கிறார். அதாவது சந்திரனுக்கு ரெண்டுக்கும் ஏழுக்கும் உடையவர் எட்டில் இருக்கிறார். அப்போ இதோடைய உள் சூட்சமம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த ஜாதகருக்கு மனைவி வந்ததுக்கு அப்புறம் தான் யோகம் வருங்கிறது உள் சூட்சமம். ஏன்னு கேட்டீங்கன்னா எட்டாம் இடம் மாங்கல்யம், அந்த மாங்கல்யத்துக்கு போயிட்டு ராசிக்கு ஐந்தில் இருக்கிறார். அப்போ மனைவி வந்ததுக்கு அப்புறம் தான் ஒரு பிடித்தம், ஒரு பிடிப்பு வரும், பேர் புகழ் வரும் அப்படின்னு. அப்போ இந்த ஜாதக பிரகாரம் நாம சொன்னது, உங்க மனைவி வந்து கேட்டை நட்சத்திரமா, விருச்சிக ராசியா இல்ல, அதான் என்ன என்ன என்னென்ன அது கேட்டோம் அப்படின்னம்னா, ஏன் அப்படி கேட்டோம் அப்படின்னம்னா, ராசிக்கு நாலாம் இடம் மனைவி சுகத்தை குறிக்கும். சுகம் கிடைக்கக்கூடிய கொடுக்கக்கூடியவர் நாலுக்கு நாலுன்னு சொல்லக்கூடிய எட்டாம் இடம் தான். ஏன்னா நாலுக்கு நாலு தான் ஏழாம் இடம். அப்போ அந்த நாலாம் அதிபதி போய் ராசியில இருக்கிறார். அந்த ராசிக்கு நாலாம் அதிபதியே தான் ராசி அதிபதியாக வர்றாரு. அப்போ அந்த இடத்த அதிபதி செவ்வாய் சுக்கிரனை பார்க்கிறார்.
அந்த சுக்கிரன் வீட்டுல புதன் இருக்கிறார். அப்ப அந்த புதன் தான் அங்க வலிமை பெறுகிறார். அப்ப இந்த புதனோட நட்சத்திரத்துலதான் மனைவி வருவாங்க. அப்ப ராகு உட்கார்ந்திருந்த இடத்துல இருக்கக்கூடிய நட்சத்திரமோ இல்ல சுக்கிரன் இருக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய நட்சத்திரமா தான் மனைவியே வருவாங்க. அப்போ அந்த ராகு உட்கார்ந்து இருக்கிற இடத்துல புதனுடைய நட்சத்திரம் என்ன? ஆயில்யம். அப்போ அதே சுக்கிரன் இடத்துல இருக்கக்கூடியது கேட்டை. அங்க சுக்கிரன் வலுவா இருக்கிறார் செவ்வாயுடைய பார்வையில. அப்போ இந்த கேட்டை நட்சத்திரமானு கேட்டேன். ஆமாங்க, கேட்டை நட்சத்திரம் தான் மனைவி அப்படின்னாங்க. அப்போ அந்த செவ்வாய்க்கு ஏழு வருஷமும் சுக்கிரனுக்கு இருபது வருஷமும். அப்போ நீங்க வந்து இருபத்தி ஆறு வயது முடிஞ்சதும் கல்யாணம் முடிச்சிங்களான்னு கேட்டேன். ஆமாங்க, என்னோட இருபத்தாறு வயசுல தான் எனக்கு கல்யாணம் அப்படின்னாரு. இருபத்தாறு வயசு முடிகிற ஓரத்துல தான் கல்யாணம் அப்படின்னாரு. அப்போ மனைவி பேரும் செவ்வாயை மையப்படுத்திய பேராவே வரும், வெற்றிக்கு சம்பந்தப்பட்ட பேராவே வரும் அப்படின்னு எல்லாம் கேட்டோம். அப்போ உங்க மனைவி பேரு ஏதாவது லக்ஷ்மி சம்பந்தப்பட்டதோ இல்லை செவ்வாய் சம்பந்தப்பட்ட பேராக தான் இருக்கணும். அப்போ என்ன பேருங்க அப்படின்னு கேட்டால் விஜயலட்சுமி அப்படின்னாரு. கரெக்டாக போச்சா? செவ்வாயும் சுக்கிரனும் ரெண்டு பேரும் வந்துட்டாங்க. அப்போ இந்த மனைவி விஜயலட்சுமி வந்ததுக்கு அப்புறம் தான் அவருக்கு வாழ்க்கையில விஜயம் கிடைக்க ஆரம்பிச்சது. அப்போ அவருக்கு மீண்டும் பார்த்தீங்கன்னா சந்திரனுடைய பார்வை புதனே பார்க்கிறார். சந்திரனை புதன் ஏழாம் பார்வையாக சுக்கிரன் வீட்டில இருந்து பார்க்கிறார். தன் வீட்டுக்கு இரண்டாம் இடத்திலிருந்து, கன்னிக்கு துலாமிலிருந்து. அப்போ அந்த துலா சுக்கிரனும் அவருக்கு இரண்டாம் வீட்டில் இருக்க. அப்ப எப்படி பார்த்தாலும் ஆரம்ப வருமான தடை, ஆரம்ப வருமான தடை இருந்து அதிலிருந்து கடன் வாங்கி கஷ்டப்பட்டு அவங்க அவரு இந்த புதன் சுக்கிரனாவே கூட்டாளிகள் அடுத்தடுத்த கட்டத்தில் இருக்கிறதுனால கூட்டு பிடித்தம், கூட்டாளிகளாக வரக்கூடிய அமைப்பு. அப்ப இந்த கூட்டாளிகளோட அமைப்புல தான் இவரு கூட்டு பிசினஸ் ஆரம்பிச்சிருக்கீங்களா அப்படின்னு கேட்டேன். ஆமா அப்படின்னாரு. அந்த கூட்டு பிசினஸ் அங்க சந்திரன் தான் வலுவா நிக்கிறார். ஏன்னா புதன் சந்திரன் தானே பாக்குறாரு. அப்போ அந்த சுக்கிரன் செவ்வாய் பாக்குறாரு, அந்த வீட்டு அதிபதியும் பாக்குறாரு. அப்போ சுக்கிரன் செவ்வாயினாவும் உணவு தான், சந்திரனானும் உணவு தான். சுக்கிரன் செவ்வாயினா லக்ஸரியான உணவு, சந்திரன்னா தானிய உணவு. அப்போ இந்த தானிய உணவை லக்ஸரியா பண்ணணும். இதுதான் அவங்களுடைய அமைப்பா இருக்கு. அப்ப காலச்சக்கரத்துக்குன்னு பத்தாம் வீட்டுல கேது போய் உட்காந்துருக்கு. அது வந்து கேதுங்கிறது எதையும் உடைக்கக்கூடிய தன்மை, பொடி பொடியாக ஆக்கக்கூடிய தன்மைன்னு அர்த்தம். அப்போ அந்த கேதுவுக்கு உண்டான தொழில் தான் பண்ணுவாரு அப்படின்னு சொல்லி நீங்க ஏதாவது உணவு சம்பந்தப்பட்ட மசாலா கம்பெனி வச்சிருக்கீங்களான்னு கேட்கிறோம்.
ஆமா அப்படிங்கிறார். அப்போ அந்த மசாலா கம்பெனி உங்களுக்கு நல்ல நிலைமைக்கு வந்தது, கூட்டாளியா இருந்தீங்க, நீங்க இந்த பேங்க்ல அக்கௌண்ட் கூட்ட அமைப்புல தொடங்குனீங்களா அப்படின்னு, எஸ்பிஐ பேங்க்ல தொடங்குனீங்களா ஃபர்ஸ்ட் அப்படின்னா, அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் இந்தியன் பேங்க்ல தொடங்குனீங்கன்னு கேட்டோம். ஆமாங்க, எஸ்பிஐ பேங்க்ல தொடங்கி அது சரியில்லை, இந்தியன் பேங்க்ல தொடங்கணும். அதுக்கப்புறம் இந்தியன் பேங்க்ல தொடங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் பரவாயில்ல. அதுக்கப்புறம் கனரா பேங்க் வந்தீங்களான்னு கேட்டேன். ஆமானாரு. ஏன்னா அங்கே எல்லா கிரகத்தோட இணைவும் இருக்கு. ஏன்னா இந்தியன் பேங்க் அப்படின்னு சொல்றது தலைமைன்னு சொல்றதும் சூரியன் தான். அந்த தலைமைக்கு உண்டான சூரியனோட இடத்துல செவ்வாய் போய் தலைமை தாங்கிறார். அப்ப செவ்வாய் தான் நான், என் நாடு அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு. அப்போ அதனாலதான் அது வந்து ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியான்னு எடுத்தோம். அந்த ரெண்டுல போய் குரு உட்கார்ந்ததுனால இந்தியன் பேங்க்னு எடுத்தோம். அப்போ இந்த செவ்வாய் சுக்கிரன் பார்க்கறதுனால கனரக வாகனம், லக்ஸரி வாகனம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு இருக்கு. அப்போ அந்த கனரக வாகனம் எடுத்த அமைப்புக்கு நாம கேட்கிறோம், கனரா பேங்க் கேட்கிறோம். ஏன்னா சுக்கிரன் அனுச நட்சத்திரத்துல உட்காந்துருக்கிறாரு. அப்ப அங்க வெயிட் எடுக்கக்கூடிய வண்டிகள் வாங்கக்கூடிய அமைப்பு வருது. கனரா பேங்க்னு கேட்டோம். ஆமாங்க அப்படின்னாரு. தல்கா அதாவது இப்போ சமீபத்துல ஒரு ஒரு வருஷத்துக்குள்ள ஏதாவது கோடக் மகேந்திரா பேங்க்ல அக்கௌண்ட் ஓபன் பண்ணியிருக்கீங்களான்னு கேட்டோம். ஆமா, இப்போ ஒரு ஆறு ஏழு மாசமா கோடக் மகேந்திரா பேங்க்ல அக்கௌண்ட் ஓபன் பண்ணியிருக்கேன் அப்படின்னாரு. ஏன்னா இந்த செவ்வாய் சுக்கிரன் சுக சுக்கிரன் போய் இருக்கிற இடம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அது வந்து ஆஹ் புதனுடைய கேட்டை நட்சத்திரம் இருக்கக்கூடிய இடம். கேட்டை நட்சத்திரம் இந்திரனுடைய நட்சத்திரம். அப்போ அந்த புதன் அவர் வீட்டுக்கு ரெண்டுல இருக்க, அப்போ அந்த சுக்கிரனும் அவர் வீட்டுக்கு ரெண்டு. அப்போ அந்த இடத்துல மகேந்திரா பேங்க் வந்துடணும். அப்போ கோடக் மகேந்திரா பேங்க்னு எடுக்கிறேன் நான். எட்டாம் இடம், அதாவது எட்டுக்கு ஏழாம் இடம் கொடுக்கக்கூடிய இடம். அப்போ அந்த இடத்துல ஏழாம் இடத்திலும் எட்டாம் இடத்திலும் சுக்கிரன் புதன் இருக்கிறதுனால கோடக் மகேந்திரா பேங்க்னு கேட்டோம். ஆமாங்க, கோடக் மகேந்திரா பேங்க்ல இப்போ ஒரு நாலு மாசம் இருக்கு. அப்போ ஒரு நாலு பேங்க்ல அக்கௌண்ட் வச்சிருக்காரு. அதுல ஒரு பேங்கை ரன்னிங் பண்றது இல்லை. கனரா பேங்க், இந்தியன் பேங்க்கு, அதே மாதிரி கோடக் மகேந்திரா பேங்க் அவர் செயல்படுத்துறார். அப்போ இந்த மாதிரி அவர் ஜாதகத்துக்கு இரண்டு பெண் குழந்தைகள் இருக்காங்களா, ஒரு குழந்தைக்கு ஒரு குழந்தை நல்ல வித்தியாசம் இருக்கு அப்போ அப்படின்னு நல்லா கேட்டோம். ஆமாங்க அப்படின்னாங்க. ஏன்னா ஒரு குழந்தைக்கு ஒரு குழந்தைக்கு பன்னெண்டு வருஷம் பதிமூணு வருஷம் வித்தியாசம் இருக்கு. இப்போ இந்த மாதிரி அந்த ஜாதகத்துல உங்களுக்கு சுக்கிரமங்கல யோகம் இருக்கு, சிவராஜ யோகம் இருக்கு, கேல யோகம் இருக்கு, பரண யோகம் இருக்கு, மலை யோகம் இருக்குன்னு நல்லா சொன்னோம். பரண யோகம் மலை யோகம் எல்லாம் நம்மளுடைய கண்டுபிடிப்புல சொன்னாங்க. அதுக்குண்டான சில வழிபாடுகளும் காரியங்கள் எல்லாம் நாம பண்ண சொன்னோம். அவங்க செயல்படுத்துறேன்னாங்க. அவர் மீண்டும் மீண்டும் நல்ல வளர்ச்சிக்கு வருவீங்க, நிறைய இப்போ அரசியல் ரீதியாக உங்களுக்கு எல்லாம் சப்போர்ட் கிடைக்கும் நல்லா சொன்னோம். அந்த ஜாதகம் பார்த்த அனுபவத்தை தான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டேன். இந்த மாதிரி சில நிறைய விஷயங்களை அவருக்கு சொல்லியிருக்க வெற்றி வர்றதுக்கு. அதே மாதிரி சில சூட்சம வழிபாடுகளும் குபேர வழிபாடுகள் எல்லாம் சொல்லியிருக்கோம். வணக்கம், வாழ்க வளமுடன்.